வணக்கம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமிக்கு தொடரும் சிக்கல். அதிமுகவில் எதிர்வினையாற்றக்கூடிய தொண்டர்கள், எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஏற்காத ஒரு குரூப்பு, ஓ பன்னீர்செல்வத்தினுடைய தலைமை ஏற்கும் ஒரு குரூப்பு, அதே போல் சசிகலாவை அதிமுகவில் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு குரூப்பு, இப்படி மூன்று விதமான குரூப்புகள் அதிமுகவுடைய தொண்டர்கள் பிரிந்து பிளவுபட்டு இருக்கிறது வந்து அதிமுகவுக்கு நல்லதில்லை. அதிமுக ஒன்றிணையணும், கட்சி வலுப்படுத்தணும், ஒன்று சேரணும், வருகிற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சி பிடிக்கணுங்கிறது அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள், ஏன் தொண்டர்கள் வரைக்கும் கட்சி சாராத பொதுமக்கள் கூட அதிமுக பிளவுபட்டு இருந்தால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது, பல இடங்களில் படுமோசமான தோல்வியை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு அதிமுக தொண்டர்கள் மட்டும் கிடையாதுங்க, பொதுமக்களும் கட்சி சாராதவர்கள், அதிமுக கட்சி சாராத எந்த கட்சியும் சாராத ஒரு நியூட்ரலான பொதுமக்கள் இருப்பாங்கல்ல, அவர்களுடைய மனக்குமுறல்கள், அவர்களுடைய வேதனைகள் ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை அதிமுக மீது தொடர்ந்து வைக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை அதிமுக தொண்டர்கள் ஏற்கவில்லை. அதே போல ஓ பன்னீர்செல்வத்தினுடைய தலைமையை வந்து அதிமுக தொண்டர்கள் ஏற்க தயாராக இருக்கிறார்கள். அப்படின்னா என்ன, அதிமுக ஒன்றிணைக்கணும், அதிமுக ஒன்றிணைந்த ஒரு அதிமுகவை உருவாக்கி ஒரு மெகா கூட்டணி அமைத்தால் சட்டமன்ற தேர்தலில் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது அதிமுகவுடைய தொண்டர்கள் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவுடைய மூத்த அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் மூலியமா எடப்பாடி பழனிசாமிக்கு தொடரும் தொடர்ந்து நெருக்கடிகள் வந்துகிட்டே இருக்கு. மன உளைச்சலுக்கு மேலே மன உளைச்சல், டென்ஷன் கொடுக்கக்கூடிய வகையில் நிர்வாகிகள் செயல்படுறாங்க. எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி விங்கை பலப்படுத்தணும், தன்னுடைய சாதனை பட்டியல்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னா சமூக வலைதளத்தில் நம்ம முக்கிய பங்காற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடி விங்கை வந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார். இது மட்டும் போதாது, தொண்டர்கள் நம்ம மீது அதிருப்தி இருக்கிறாங்க, அதிருப்தியில் இருக்கிறாங்க, தலைமை மீது மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறாங்க, அவர்களை சமாதானப்படுத்தணும், அவங்களை ஒற்றுமைப்படுத்தணும், பிரிந்து கிடக்கக்கூடிய பிளவுபட்ட தொண்டர்களை சமாதானப்படுத்தி ஒரு நேர்கோட்டில் அவர்களை வரவழைக்கணும். நம்மெல்லாம் அதிமுகனுடைய ஒரு மாபெரும் இயக்கத்தினுடைய தொண்டர்கள் நம்ம வந்து பிரிந்திருக்க கூடாது, நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி கருத்துக்களாக முன்வச்சு தொண்டர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியில் எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணால் அதிமுகவிற்கு முதல் படி வெற்றி படியாக அமையும். இந்த வேலையை வந்து எடப்பாடி பழனிசாமி செய்யல அப்படின்னா பிளவுபட்டிருக்கக்கூடிய தொண்டர்கள், அதாவது ஒரு பக்கம் வந்து நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் பிளவுபட்டு மனக்கசப்போட எடப்பாடி பழனிசாமி மீது கடும் கோபத்தில் இருக்கிறது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒன்றிணைத்து அதிமுக உருவாக்கணும் அப்படிங்கிறது ஆறு பேர் கொண்ட குழு வந்து முயற்சி பண்ணாங்க. அது எஸ்பி வேலுமணி தலைமையில் முயற்சி பண்ணாங்க. ஆனால் அந்த ஆறு பேர் கொண்ட குழு வந்து மீண்டும் மீண்டும் எங்களை சந்திக்க வராது அப்படின்னு அடாதடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை கண்டித்து எச்சரிக்கை விடுத்ததுனால அந்த ஆறு பேர் கொண்ட குழுவும் ஒரு ஸ்தம்பித்து ஒரு மன குமுறலோட மன வேதனையோட இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அண்ணன் வந்து நம்ம எது சொன்னாலும் அவர் கேட்க மாட்டிருக்கிறாரு, அதிமுகவினுடைய அழிவு நிலைக்கும் வாக்கு வங்கி சரிவு நிலைக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் காரணம் அப்படின்னு பொதுமக்களும் தொண்டர்களும் பல விமர்சனங்கள் வைக்கிறாங்க. இது அண்ணனுக்கு தெரிய மாட்டேங்குதா, புரிய மாட்டேங்குதா, இல்லை புரிஞ்சும் தெரிஞ்சும் தெரியாமல் தெரியாமல் இருக்கிறாரா அப்படிங்கிற பல்வேறு குழப்பம் வந்து அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இருக்குது. ஒரு பக்கம் வந்து அதிமுகவினுடைய, அதாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இருக்கிறார். அடுத்த கட்ட தலைவர்களுக்கு ஒரு ஒரு பிரிவினை, அதாவது அவர்களுக்குள்ள ஒரு சலசலப்பு, ஒரு குழப்பம், நம்மளும் வேற ட்ராக் எடுக்கலாமா, நம்மளும் அடுத்த முடிவுக்கு வரலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் கூட அடுத்த கட்ட தலைவர்களுக்கு வந்து விடக்கூடிய ஒரு சூழல்ல இன்னைக்கு அதிமுக தடுமாறி கொண்டு இருக்கிறது அப்படிதான் நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வெற்றி பெற்றால் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவில் வெற்றி பெற்றுட்டாங்கன்னா அதிமுக வந்து மீண்டெழுந்துடும், வலு பெற்றுடும். ஆனால் ஒருவேளை அதிமுக படுதோல்வியை சட்டமன்ற தேர்தலில் சந்தித்து விட்டால், அதை கடந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியை போல் சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக தோல்வியுற்றால் அதிமுக காணாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் அரசியல் விமர்சனனுடைய பார்வையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அரசியல் வியூகங்களில் அடுத்தடுத்து பல வியூகங்களை வைக்கிறாரு, முன்னேற்கிறாரு, ஆலோசனை கூட்டங்கள் நடத்துகிறாரு. அதையெல்லாம் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. தொண்டர்களை ஒருங்கிணைக்காமல், நிர்வாகிகளுடைய பேச்சை கேட்காமல், எஸ்பி வேலுமணி தலைமையில் வந்த ஆறு பேர் கொண்ட குழுவினுடைய ஆலோசனையும் அவங்களுடைய என்ன கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள், என்ன விஷயத்துக்காக நம்மளை சந்திக்க வராங்களோ அதை காது கொடுத்து கேட்டு அதற்கு முன்னேற்பாடாக முன்னெச்சரிக்கையாக நம்ம பல்வேறு விஷயங்களை செய்யணும். அது எடப்பாடி பழனிசாமி அதை முன்னெடுக்காவிட்டால், செய்யாவிட்டால் அதிமுகவிற்கு இன்னும் பல சரிவுகளை கொடுக்கும், வாக்கு வங்கி வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கும், அதை மீட்டு கொண்டு வருவதற்கு இன்னும் பல ஆண்டு காலம் ஆகிவிடும் அப்படிங்கிற மன வேதனை, மன குமுறல தான் அதிமுகனுடைய முன்னாள் நிர்வாகிகள், தற்போது இருக்கக்கூடிய முக்கிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் பல வேதனையோட சிந்திக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவை வலு சேர்க்கக்கூடிய வகையில் எடப்பாடி பழனிசாமி செயல்படுவாரா? ஒற்றை தலைமையின் கீழ் தான், அதிகார தோரணையில் தான், நம்ம மட்டும்தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னா நம்ம தான் முதலமைச்சர், அந்த அடிப்படையிலே எடப்பாடி பழனிசாமி தொடர்வாரா? அதிமுக ஒன்றிணைக்கக்கூடிய வகையில் முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் எஸ்பி வேலுமணி போன்ற அந்த ஆறு பேர் கொண்ட குழுவினுடைய கோரிக்கைகளை ஏற்று ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையில முயற்சியில் ஈடுபடுவாரா அப்படிங்கிறது பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து எழுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகங்கள் சாதகமாக பாதகமாக எப்படி அமையப் போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.